வணக்கம் நேர்களே. தமிழ்நாட்டில் உள்ள மிகவும் பிரபலமான சுற்றுலாத்தலமான குற்றாலம் அருகில் உள்ள 9 அருவிகள் பற்றிய ஒரு சிறிய தொகுப்பு. பேரருவி குற்றாலம் அருவிகளில் முக்கிய அருவி. செங்குத்தான பாறையில் இருந்து பாயும் நீரில் குளிக்கும் சுகமே தனி. அருவியில் சில சமயங்களில் ஆர்ப்பரித்து கொட்டும் வெள்ளத்தின் போது குளிக்க முடியாது. அருவியிலிருந்து சில மீட்டர் தொலைவு வரை அருவி நீரின் சாரல் குளிக்க வருவோரை கவர்ந்திழுக்கிறது நேர்களே. அடுத்தது சிற்றருவி. பேரருவிக்கு மேல் பகுதியில் சிற்றருவி உள்ளது. இதிலிருந்து தான் பேரருவிக்கு தண்ணீர் வருகிறது. அடுத்ததாக செண்பகாதேவி அருவி. பேரருவிக்கு மேல் பகுதியில் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. வனப்பகுதிக்குள் இயற்கையை ரசித்த வண்ணம் அருவிக்கு சென்று குளித்து மகிழலாம். அடுத்ததாக தேனருவி. செண்பகாதேவி அருவிக்கு மேலே தேனருவி உள்ளது. மலையேற்றத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள் மட்டுமே செல்ல முடியும். சீரமைக்கப்பட்ட பாதையில் படிகள் கிடையாது. தேனருவியில் நீராடி திரும்புவது ஒரு சுகானுபவம். அடுத்ததாக ஐந்தருவி. பேரருவியில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் ஐந்தருவி அமைந்துள்ளது. திரிகூட மலையில் தோன்றி சிற்றாற்றின் வழியே பாயும் இந்த அருவி பெரும் பாறையில் கிளைகளாக பிரிந்து கொட்டுகிறது. தலையில் விழும் நீர் பேரருவி போல கனமாக விழாது. ஆனால் இனிய குளியல் உண்டு. ஆகவே பலரும் விரும்புவது ஐந்தருவி குளியல்தான். பழந்தோட்ட அருவி, புலியருவி, பாலருவி ஆகிய பேரருவியில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பழந்தோட்ட அருவி வரை கார்கள் செல்ல மலைப்பாதை உள்ளது. ஆனால் இங்கு விஐபிகள் மட்டுமே வனத்துறை அனுமதி பெற்றிருந்தால் மட்டுமே செல்ல முடியும். பழைய குற்றால அருவி. பேரருவி புதிய குற்றாலம் என்றால் இந்த அருவி பழைய குற்றாலம். மிக உயரத்தில் இருந்து தண்ணீர் விழுவதால் இந்த அருவியும் பேரருவியைப் போலவே காணப்படும். பழைய குற்றாலம் பேரருவியில் இருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அடுத்ததாக பாபநாசம் அருவி. திருநெல்வேலியில் இருந்து 55 கிலோமீட்டர் தொலைவில் பாபநாசம் உள்ளது. இங்கிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் பாபநாசம் அகஸ்தியர் அருவி உள்ளது. மழைக்காலங்களில் அருவியில் வெள்ளம் ஏற்படும் போது மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி இல்லை. அகஸ்தியர் அருவிக்கு மேல் பகுதியில் கல்யாண தீர்த்த அருவி உள்ளது. மழைக்காலங்களில் மட்டும் இந்த அருவியில் தண்ணீர் விழும். இங்கு சுற்றுலா பயணிகள் குளிக்க வசதி இல்லை. அங்கு செல்லும் பாதையும் எளிதானதாக இல்லை. மணிமுத்தாறு அருவி. கல்லிடைக்குறிச்சியில் இருந்து மாஞ்சோலை தேயிலை தோட்டம் செல்லும் வழியில் இயற்கையுடன் அருவி அமைந்துள்ளது. அருவி திருநெல்வேலியிலிருந்து 57 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கடைசியாக பாணதீர்த்த அருவி. பாபநாசம் அணைக்கு சென்று அங்கிருந்து 20 நிமிடங்கள் படகு சவாரி செய்து அக்கறைக்கு சென்று பாணதீர்த்த அருவியில் குளித்து மகிழலாம். தேசிய புலிகள் காப்பக ஆணைய நடவடிக்கையால் அருவிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இயற்கை எழில் அமைப்புடன் அமைந்துள்ள இந்த அருவிகளுக்கு ஆண்டு முழுவதும் சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். கோடை காலமான ஏப்ரல் மே மாதங்களில் இந்த அருவிகளுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகம் நேர்களே. நன்றி. இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.